கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, உபவாசத்தின் நிறைவு நாளான 40வது நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். கர்த்தருடைய வார்த்தையை கவனிப்போம். யோவேல் 2:25-26. நான் உங்களிடத்தில் அனுப்பின பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சைக்கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாங்கள் இந்த வார்த்தைகளை விசுவாசத்தோடு நாங்கள் ஏற்றுக்கொண்டு இந்த வார்த்தைகளின்படி தேவன் தருகின்ற நன்மைகளை சுதந்தரிக்க ஆயத்தமாவோம். நம்முடைய வாழ்க்கையிலே அவர் இரட்டிப்பான நன்மைகளை, நாங்கள் இழந்து போனவைகளை பெற்றுக் கொடுக்கத்தக்க கிருபைகளை அவர் தர விரும்புகிறார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். கர்த்தருடைய ஜனங்கள் ஒரு போதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று மீண்டும் அவர் நம்பிக்கையை வலியுறுத்துகிறார், விசுவாசத்தை உறுதிப்படுத்துகிறார். இங்கே நாங்கள் யோவேல் 2ஆம் அதிகாரத்திலே 15ஆம் வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம். சீயோனிலே எக்காளம் ஊதுங்கள், பரிசுத்த உபவாச நாளை நியமியுங்கள், விசேஷித்த ஆசரிப்பை கூறுங்கள். இங்கே நாங்கள் பார்க்கின்றோம், கடைசி நாட்களிலே ஊழியர்கள், சபைகள், விசுவாசிகள் வஞ்சிக்கப்பட்டு போகின்ற சூழ்நிலைகளிலே தத்தளித்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே பரிசுத்த உபவாச நாளை அனுசரிப்பது மிக முக்கியமானது. பரிசுத்த ஆவியானவர் தான் சபைகளை நடத்துகிறவர், நம்மை நடத்துகிறவர். ஆகவே நாங்கள் உபவாசித்து நாங்கள் ஜெபம் பண்ணி தேவனோடு இன்னும் நெருக்கத்தை அதிகரித்து கொள்ள இந்த நாட்கள் எங்களுக்கு உதவியாய் இருக்கும் பிரியமானவர்களே. எனவேதான் இந்த இடத்திலே ஆண்டவர் இப்படிப்பட்ட உபவாசங்களை செய்கின்ற ஜனங்களுக்கு அவர் தம்முடைய வாக்குறுதிகளை அள்ளி வழங்குகிறார். கர்த்தரால் உண்டான அந்த இழப்புக்கள், தீமைகள் எல்லாவற்றுக்கும் பதிலாக ஆண்டவர் மீண்டும் அவைகளை திரும்ப தருவேன் என்பது மாத்திரமல்ல, கர்த்தருடைய ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதை மீண்டும் ஆணித்தரமாக அவர் சொல்ல விரும்புகிறார். இன்றைய நாளிலும் நம்மோடு இணைந்து உபவாசித்து ஜெபித்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். வேறு சில நாடுகளிலும் சிலர் எங்களுடன் இணைந்து உபவாசித்து ஜெபித்திருக்கிறீர்கள்.
எங்களுக்காக ஜெபித்திருக்கிறீர்கள். எங்களுடைய சபைக்கு ஆகாரம் கொண்டு வருகிற பிள்ளைகள், ஆண்டு ஆதரவு தருகின்ற பிள்ளைகள், ஜெபிக்கிற பிள்ளைகள், காணிக்கை தருகின்ற பிள்ளைகள், இப்படியாய் ஜனங்களை ஏற்றி இறக்கி ஆத்துமாக்களை அழைத்து வருகின்ற பிள்ளைகள், இப்படியாய் நம்முடைய சபைக்காக பிரயாசப்படுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளை நிறைவாய் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். எங்களை வாழ்த்துகிறவர்கள், எங்களுக்காக ஜெபிக்கிறவர்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய விண்ணப்பங்களுக்கு இன்றைய நாளிலே ஆண்டவர் தருகின்ற வார்த்தை, நீங்கள் அவரை நம்புங்கள், அவர் நிச்சயமாய் உங்களுக்கு பதில் தருவார், பலன் அளிப்பார். நீங்கள் ஒன்றையும் இழந்து போவதில்லை. ஏனென்றால் இழந்து போன எல்லாவற்றையும் மீண்டும் இப்பொழுது பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த 40 நாட்களிலும் தேவரீர் எங்களுக்கு பலனை தந்து பாதுகாப்பை தந்து கூட இருந்தபடியால் நன்றி. எங்களுக்காக ஜெபித்த, எங்களோடு இணைந்து ஜெபித்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. நம்முடைய Jeh Mission சபையை, ஊழியங்களை ஆசீர்வதிங்க. சபையில் உள்ள ஒவ்வொரு குடும்பங்கள் பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதிங்க. எங்களுடைய ஜெபக்குழுவில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. இப்படியாய் இந்த உபவாச நாட்களில் எங்களோடு இணைந்த ஒவ்வொரு பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதிக்கும்படி மன்றாடுகிறோம். உடைய வாக்குத்தத்தங்கள் அவர்களுக்கும் வந்து பலிக்கட்டும். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாய் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இன்றைய நாளிலும் உபவாசத்தின் நிறைவு நாளிலே இலங்கை pastor, Light and Salt Ministry Sri Lanka pastor Sathyendra அவர்கள் நம் மத்தியிலே வேத பாடங்களை கற்றுத்தர இருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமையும் ஆராதனையிலே அவர் வேத பாடங்களை கற்றுத்தர இருக்கிறார். நீங்களும் இணைந்து கொண்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.